வாழ்க வளமுடன். எல்லாரும் மன நிறைவோட சந்தோஷமாக இருக்கணும். நல்லபடியாக ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு தரிசனம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. கூட்டம் ஓரளவு நல்லா இருக்குது. ஆனால் போக போக நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. அந்த இடத்துக்கு போயிட்டோம்னாலே நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. ஏறுறதுமே முயற்சி பண்ணால் எல்லாருமே ஏறி, எவ்வளோ ஏஜ்டு கூட ஏறிடுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஏறலை, மணிகண்டன் தான் ஏற்றுவார். அந்த ஐயப்பன் தான் நம்மளுக்கு எல்லாமே. நம்ம வந்து நம்மளால் முடியாதுன்னு நினச்சா முடியாது. ஆனால் ஐயப்பா எப்படியாவது எங்களை ஏற்றி விட்டுருங்கப்பானா எப்படியும் அவர் ஏற்றி விட்டுருவார். அவரை நம்பினோம்னா அது சொல்லுவாங்க, நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. ஐயப்பனை மட்டும் நம்ம நீங்கள் தான்ப்பா எல்லாமே, நீங்களே எங்களை எல்லாமே ஏற்றி விடணும் அப்படின்னு சொன்னமாக்கு தெரியும். ஐயப்பன் நல்லபடியாக நம்மளை ஏற்றி விட்டுருவார். மலை ஏற்றுறது எல்லாமே வாழ்க்கையிலேயே நம்மளை ஏற்றி விட்டுருவார். ஏன்னா ஐயப்பனுக்கு பிடிச்ச உண்மையாக இருக்கணும். ஐயப்பனுக்கு இந்த பொய் பேசுறது பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி அடுத்த கெடுக்கிறதும் பிடிக்கும். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம உண்மையாக ஐயப்பனுக்கு இருந்தமாக்கு சரி, அந்த ஐயப்பன் நம்மளை எப்போவுமே நல்லா வாழ வைப்பார். நல்லா இருந்துச்சு யாத்திரை, சூப்பராக இருந்துச்சு. ரமா ட்ராவல்ஸில் தான் போனோம். முருகன் ட்ராவல்ஸும் வந்தாங்க எங்கள் கூடவே. ரெண்டுமே ஒரே ரேட்டாக தான் இருக்குது. Murugan travels, Rama travels. Murugan ட்ராவல்ஸில் ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. ரமாவில் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தாங்க. நான் கூட போகையில் இந்த வட்டம் வந்து நிறைய கம்மி, ஒரு 20 பேர் தான், 20 புக்காக இருக்குது அப்படின்னாங்க. நான் வந்து என் பேரனோட சனி ஞாயிறு லீவுக்காக நம்ம இந்த டைம் தான் போகணும் அப்படின்றக்காக நான் வருஷம் வருஷம் கரெக்டாக அந்த 16 17 பங்குனி இந்த 2ஆம் தேதி 3ஆம் தேதி தான் நம்ம போனோம். அது என்னமோ எனக்கு அந்த பங்குனி வருஷப்பிறப்பு தான் அமைஞ்சிருக்கு. சித்திரைக்கு ஓவர் கூட்டமாக இருக்கும். இதுவே நாங்கள் வந்து இருமுடி கட்டி போகையிலையும் கரெக்டாக வருஷத்தில் ஒரு மணி நேரம் நின்றோம் சத்தியப்பட்டியில் இறையில. அப்புறம் மறுநாள் காலையில் வந்து சிவில் தரிசனம், இருமுடி இல்லாமல் நம்ம போய் பார்க்குறதுலையுமே 2 மணி நேரம் நின்னோம். வருஷம் ஆனால் போய்கிட்டே இருக்கு. ஆனால் ஒன்றும் தெரியல. கூட்டம் ஓடிக்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்காங்க, சனம் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் ஒன்றும் தெரியல, போக போக ஒன்றும் தெரியல. அது மாதிரி போனோம் ட்ரிப் வந்து கேரளாவில் வந்து கார்த்திகை மார்கழியில் போனவங்க அப்புறம் தண்ணி கிடைக்கல, அது கிடைக்கலனாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா தண்ணி கொடுத்த மணியமாக இருக்காங்க. வெறும் மூலிகை தண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து பாட்டிலில் நம்மளுக்கு லைனில் நிற்கலையும் சரி, எங்கே வேணாலும் சரி, என் தண்ணியெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. குடிங்க குடிங்க, வெயிலுக்கு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கனங்கன நிறைய இடத்துல மூலிகை தண்ணி சபரிமலை ஃபுல்லாக சரி, நடக்கையிலையும் ஃபுல்லாக சரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ட்ரிப்பு எல்லாமே நல்லா கவனிப்பு பக்தர்களுக்கு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து கோயில்களில் பூசாரி நடத்துகிறத விட அங்கே நம்மளை நல்லா நடத்துகிறாங்க, நல்ல ஒரு மரியாதையாக நடத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் கூட விரட்டுவாங்க, போங்க போங்க நம்ம இந்த சாமிகிட்ட போனாலும் வெறுப்பத்தையும் காட்டுவாங்க. ஆனால் அங்கே நல்லா பக்தர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை. அது மாதிரி நம்ம எவ்வளோ தான் நம்ம ஆசைப்பட்டு நம்ம ஐயப்பனை ஃபோட்டோ எடுத்தாலும் வீடியோ எடுத்தாலும் அதெல்லாம் எவ்வளோ போலீஸ் நின்னாலும் சரி, எவ்வளோ அந்த ஐயர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களே விலகிக்கிட்டு எடுங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி நல்லா ஒரு அவங்களே பரவாயில்ல, அவங்க ஆசைப்படுறாங்களே எடுக்கட்டும் அந்த மாதிரி. ஆனால் இதே நம்ம கோயில்களில் கூட ஃபோட்டோ எடுக்காதீங்கம்மா அப்படின்வாங்க. சரி, நம்ம பார்த்ததை நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து போடும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸும் போய் பார்த்துட்டு வருவாங்க. சரி நல்லா இருக்கே நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு போவாங்க அப்படின்னு நினச்சி தான் நம்ம போட்டு விட்றது.
ஏன்னா ஒரு நல்லது கிடைக்குதுன்னா அது நம்மளோட நின்றக்கூடாது, 4 பேருக்கு கிடைக்கணும் அப்படி தான் நம்ம நினைக்கணும். நான் அப்படி தான் நினைப்பேன். எது ஒன்று பார்த்தாலும் எல்லாரும் பார்க்கணும் அப்படி தான் நான் ஆசைப்படுவேன் நான். அதே மாதிரி எது ஒரு இடத்துக்கு போனாலும் அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படி தான் நான் ஆசைப்படுவேன். நம்மளுக்கு கிடைச்சது வந்து சொல்லுவாங்கல்ல பழமொழி, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு. எனக்கு எந்த ஒரு சந்தோஷம் கிடைச்சாலும் அது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படி தான் நான் நினைப்பேன். அந்த மாதிரி இது பண்ணுவேன். அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. கோயிலில் தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா அது ஒரு போயிட்டு வந்தாலே அந்த பவர் அது ஒரு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லா தெய்வங்களும் எல்லா இடத்துலையும் இருக்குது. இருந்தாலும் இது இந்த மலை ஏறுறது, அந்த நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸு, நம்ம அவரே நினச்சிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி அந்த வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா இருந்துச்சு போயிட்டு வா. அதே மாதிரி மேலே போகும்போது அந்த மேல் சாந்தி அவரையும் போய் நல்லபடியாக பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சு. மேல் சாந்திகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் படி பூஜை நாங்கள் போய் அந்த நாம் போயிட்டு கரெக்டாக 5 மணிக்கு வந்து இருமுடியோடு போய் ஐயப்பனை ஃபுல் அலங்காரத்தில் சூப்பராக சாமி பார்த்தோம். அப்புறம் 7 மணிக்கு பார்த்திங்கன்னா படி பூஜை சூப்பராக நடந்துச்சு. 18 படிக்கும் பூஜை அவ்வளோ அழகாக நான் இவ்வளோ நாள் வீடியோவில் தான் பார்த்துருக்கோம், நேராக பார்த்தோம். சரி அப்புறம் மறுநாள் நெய் அபிஷேகம் காலையில் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் என் பேரனை கூட்டிக்கிட்டு காலையில் 7 மணிக்கு போய் வரிசையில் நின்று போய் நெய் அபிஷேகம் 9 மணிக்கு பார்த்தேன். அப்புறம் முன்னால் கொடிமரத்துக்கிட்டேலாம் நாங்களே போனோம். போலீஸ்காரங்களே வாங்க வந்து போட்டோ எடுங்க வீடியோ எடுங்கன்னாங்க. நல்ல ஒரு தரிசனம், நல்ல ஒரு வரவேற்பு, நல்லா இருந்துச்சு. ஐயப்பனோட குழந்தையாவே ஆனது மாதிரி இருந்துச்சு. ஏதோ எனக்கு எங்கள் அப்பா வீடு மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஒருவேளை எங்கள் அப்பா நான் வயிற்றுக்குள்ளே இருக்கையிலே எங்கள் அப்பா மாலை போட்டு போயிருக்காரு. நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா ஐயப்பா ஐயப்பன் தான் போயிருக்காரு. ஏன்னா வருஷம் முறை நாங்கள் அந்த ஐயப்பா ஐயப்பன் அந்த சரணம் சொல்லியே வந்ததுனாலே என்னமோ தெரில, அந்த ஒரு வைப்ரேஷன் நல்லா இருந்துச்சு. அந்த ஐயனை பார்க்குற பாக்கியம் சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்சவங்க 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க போகலாம், போய் நல்லபடியாக பார்த்துட்டு வரலாம். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நம்மளுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஒவ்வொரு இடங்களையும் பார்க்குறது வந்து நம்மளுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். வாழ்க வளமுடன்.